திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவமே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எம்பிரான் திருஞானசம்பந்தர் மலரடிகள் போற்றி போற்றி. திருமுறை 1, பதிகம் 42, திருப்பேணு பெருந்துறை, பண் தக்கராகம். திருச்சிற்றம்பலம். பைமாநாகம் பல்மலர் கொன்றை பன்றிவெண் கொம்பொன்று பூண்டு செம்மாந்தையம் பெய்க என்று சொல்லி செய்தொழில் பேணியோ செல்வர் அம்மா நோக்கிய அந்தளிர் மேனி அறிவை ஓர் பாகம் அமர்ந்த பெம்மா நல்கிய தொல்புகழாளர் பேணு பெருந்துறையாரே. மூவருமாகி இருவருமாகி முதல்வனுமாய் நின்ற மூர்த்தி பாவங்கள் தீதர நல்வினை நல்கி பல்கணம் நின்று பணிய சாவமதாகிய மால்வரை கொண்டு தன்மதில் மூன்றும் எரித்த தேவர்கள் தேவர் எம்பெருமானார் தீரில் பெருந்துறையாரே. செய் பூங்கொன்றை கூவிள மாலை சென்னியுள் சேர்ப்புனல் சேர்த்தி கொய் பூங்கோதை மாதுமை பாகம் கூடியோர் பீடுடை வேடர் கைபோல் நான்ற கனி குலைவாழை காய்குலையில் கமுகின பெய் பூம்பாளை பாய்ந்தெழி தேரல் பில்கு பெருந்துறையாரே. நிலனொடுவானும் நீரொடு தீயும் வாயுவும் ஆகிவோர் ஐந்து புலனொடு வென்று பொய்மைகள் தீர்ந்த புண்ணியர் வெண்பொடி பூசி நலனொடு தீங்கும் தான் அலதின்றி நன்கெழு சிந்தையர் ஆகி மலனொடு மாசும் இல்லவர் வாழும் மல்கு பெருந்துறையாரே.
பணிவாய் உள்ள நன்கெழு நாவின் பத்தர்கள் பத்திமை செய்ய துணியார் தங்கள் உள்ளம் இல்லாத சுமடர்கள் சோதிப்பு அறியார். அணியார் நீலம் ஆகிய கண்டர் அரிசில் உறிஞ்சு கரை மேல் மணிவாய் நீலம் வாய்கமழ் தேறல் மல்கு பெருந்துறையாரே. எண்ணார்தங்கள் மும்மதில் வேவ ஏவலம் காட்டிய எந்தை விண்ணோர் சார தன் அருள் செய்த வித்தகர் வேத முதல்வர் பண்ணார் பாடல் ஆடலராத பசுபதி ஈசனோர் பாகம் பெண்ணானாய வார்தடை அண்ணல் பேணு பெருந்துறையாரே. விழையார் உள்ளம் நன்கெழு நாவில் வினைகெட வேதமரங்கம் பிழையா வண்ணம் பண்ணிய ஆற்றால் பெரியோர் ஏத்தும் பெருமான் தழையார் மாவின் தாழ்கனி உந்தி தன் அரிசில் புடை சூழ்ந்து குழையார் சோலை மெல்லடை அன்னம் கூடு பெருந்துறையாரே. பொன்னம் கானல் வெண்தீரை சூழ்ந்த பொறுகடல் வேலி இலங்கை மன்னன் ஒல்க மால்வரை ஊன்றி மாமுரன் ஆகமும் தோளும் முன்னவை வாட்டி பின்னருள் செய்த மூவிலை வேலுடை மூர்த்தி அன்னம் கண்ணி பேடையோடாடி அணவு பெருந்துறையாரே. புள்வாய் போழ்ந்து மாநிலம் கீண்ட பொறுகடல் வண்ணனும் பூவில் உள்வாய் அல்லி மேலுறைவானும் உணர்வறியான் உமை கேள்வன் முள்வாய் தாளின் தாமரை மூட்டின் முகம் மலர கயல் பாய கள்வாய் நீலம் கண்மலர் ஏய்க்கும் காமர் பெருந்துறையாரே.
குண்டும் தேரும் கூரை களைந்தும் கூப்பிலர் செப்பிலர் ஆகி மிண்டும் மிண்டர் மிண்டவை கண்டு மிண்டு செய்யாது விரும்பும். தண்டும் பாம்பும் வெண்தலை சூலம் தாங்கிய தேவர் தலைவர் வண்டும் தேனும் வாழ்பொழில் சோலை மல்கு பெருந்துறையாரே. கடையார் மாடம் நன்கு எழுவீதி கழுமல ஊரன் கலந்து நடையார் இன்சொல் ஞானசம்பந்தன் நல்ல பெருந்துறை மேய படையார் சூலம் வல்லவன் பாதம் பரவிய பத்து இவை வல்லாறு உடையாராகி உள்ளமும் ஒன்றி உலகினில் மன்னுவர் தாமே. திருச்சிற்றம்பலம். எம்பிராட்டி மலையரசி எம்பிரான் சிவானந்த பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி.